எவ்வளோ நேரம் நிக்கிறது?
எவ்வளவு நேரம் ஆகுது? இவ்வளவு நேரம் என்ன பண்றீங்க?
எவ்வளோ நேரம்
சாரிக்கா சாரிக்கா.
வர வச்சுட்டு
வர வச்சுட்டு இவ்வளோ நேரம் நிக்கிற?
ரெண்டு பேரும் பத்தி என்னக்கா இருக்கா, கொஞ்ச நேரம் நின்னு நிக்க மாட்டீங்களாக்கா எனக்காக?
எவ்வளவு நேரம், எம்மா நேரம் நிக்க முடியும்?
அதெல்லாம் நிக்க முடியாது. எவ்வளோ நேரம் நிக்க முடியும்? எத்தனை மணிலேருந்து
என்ன ஒரு ஆஃப்
ரெண்டு பேரையும் வர வச்சுட்டு இவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்கிறீங்க.
நிக்கிறோம்? ரெண்டு பேரையும் வர வச்சுட்டு இவ்வளோ நேரம்
இல்ல ஒரு அரை மணி நேரம் தான் லேட் ஆயிருக்கு.
வந்தா டக்குன்னு வேலை பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே?
ஏக்கா நான் அந்த வேலைக்கு வரலக்கா. ஏக்கா என்னக்கா போங்க,
அப்புறம் எதுக்கு கூப்பிட்டீங்க?
எதுக்கு வந்தீங்க?
எங்க சும்மா இருக்கிறவங்க எதுக்கு எங்களை இம்மா தூரம் வரைக்கும் கூப்பிட்டீங்க?
உங்களை பத்தி விஷயம் தெரிஞ்சுக்கணுக்கா.
அப்ப காசு கொடு.
காசு தரேங்க்கா, நான்
கொடு,
இப்ப கூடு.
வீடியோ எடுத்து முடிச்சோடனே தரேன்.
இப்ப கொடு.
வீடியோ எடுத்து முடிச்சோடனே தரேன்.
எதுக்கு வீடியோ?
அதெல்லாம் முடியாது.
இல்ல இல்ல நான் கண்டிப்பா தரேன்.
இப்ப எங்களுக்கு கொடுத்தே ஆகணும் காசு.
வீடியோ எடுத்து முடிச்சோடனே தரேன். நம்ம ஒரு வீடியோ மட்டும் எடுத்துப்போமே.
ம் ம் ஆ அப்புறம் நீ காசு கொடுத்தா அப்புறம் வீடியோ எடு.
எடுத்துக்கிட்டு ஒரு என்ன வீடியோனா ஒரு உங்களை பத்தி ஒரு கேள்வி கேட்கறேன்.
இப்ப எங்களுக்கு வீடியோ வரும்.
இல்ல நான் ஏமாத்த மாட்டேன், நிஜமாலுமே காசு தரேன்.
நீ எப்படி நம்பத்து நான் உன்னைய?
நான் கண்டிப்பா காசு தரேன். நீங்க வீடியோ எடுங்க. முடிச்ச உடனே உங்களுக்கு தரலன்னா என்னை நீங்க புடிச்சு வச்சீங்க.
சரி, ஓகே.
என்னை புடிச்சு வச்சீங்க.
என்ன கேள்வி கேட்க போறீங்க?
என்ன கேள்வி கேட்க?
ஒரு கேள்வி இல்லை. இப்போ உங்களோட வாழ்க்கையை பத்தி விஷயம் கேட்பேன், நீங்க சொல்லுங்க.
ஆ ஆ
பிடிச்சிருந்தா சொல்லுங்க, பிடிக்கல இந்த கேள்வி வேணாம் சொல்ல விருப்பம் இல்லைன்னா இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல, வேற கேள்வி சொல்லுங்கன்னு சொல்லுங்க.
ம் சரி
சரி
ஓகேங்களா?
சரி, கேளுங்க.
கேளுங்க
கேட்கட்டுமா?
ஆ
கேளுங்க.
உங்க பேர் சொல்லுங்களேன்.
என் பேர் மகா.
ஆ,
என் பேரு ஓவியா.
மகா மகா.
மகா ஓவியா. ஓவியா மாதிரியே பேர் வச்சிருக்காங்க, அவங்கள மாதிரியே இருக்கிறாங்க. ஏன் ஒரு அவங்கள தங்கச்சியா நீங்க?
பாத்தியா, ஃபன் பண்றாங்க.
இல்ல இல்ல நிஜமாலுமே இப்போ ஓவியாவும் ஒல்லியா தானே இருப்பாங்க.
என்னங்க இப்படிலாம் கலாய்க்கிறீங்க?
ஆமா.
நீங்களும் ஒல்லியா தானே இருக்கீங்க.
ஓவியா இப்ப குண்டா இருக்காங்க, நல்லா பாருங்க,
சரி, போய் அந்த
இப்ப இல்ல பழைய
உங்களுக்கு கண்ணு
கதைக்கு
ஓவியா, நீங்க
தெரியல.
வாங்க, அந்த கதைக்கு வாங்க.
களவாணி ஓவியா வச்சுப்போம். அதே மாதிரி அழகா இருக்காங்க தானே.
ஆ ஆமா ஆமா.
இப்ப அவங்க எப்படி குஷ்பு மாதிரி இருக்காங்க பாருங்க.
ஐயோ
ஓவியா ஓவியா குஷ்பு ரெண்டு பேரும்.
ஐயோ விட்டு.
இவங்க வந்து நியூ ஓவியா, இவங்க ஓல்டு குஷ்பு.
அப்படியா?
சரி, இப்ப காசு கொடு, இல்ல வீடியோ எடு, ஏதோ ஒண்ணு செய்.
ஆமா, ரெண்டு பேரும் அதான் வீடியோ தானே எடுக்கிறாங்க. எடுத்து வச்சு பாருங்க,
ஆ
என்ன கேள்விங்க?
ஆன் பண்ணி வச்சு பாருங்க.
ஆ.
கேள்வி கேக்குற கேள்வி கேக்குறேன்றீங்க, கேட்கவே
கேள்வி கேட்குற கேள்வி கேட்குறேன்றீங்க, கேட்கவே
சரி, அதான் இப்ப
மாட்டீங்க,
இல்லை.
கேள்வி கேட்டேன், உங்க பேர் என்னன்னு.
என் பேரு
சரி,
சைலண்டா இருக்கீங்க.
மகா.
என்ன ஊரு?
நான் குண்டுப்புலாவாடி.
குண்டு மஞ்சு குப்பம் குண்டு புலவாடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கா?
குண்டுப்புலவாடி, மஞ்சிக்குப்பம். ம், அது உள்ளார இருக்குது.
தெரியல எனக்கு. ஓகே, உங்க ஊரு?
அந்த ஊர்ல போய் பாருங்க, நல்லா தெரியும் உங்களுக்கு. என் ஊரா?
உங்க ஊர்ல என்ன ஏன் டபுள் மீனிங்லேயே பேசுறாங்க?
இங்க பாரு, இவங்க தான் டபுள் மீனிங்ல பேசுறீங்க.
சரி, கொஞ்சம் இங்க வாங்க, இருட்டாகுது பாருங்க, இங்க வாங்க, கிட்ட வாங்க.
எங்க ஊரே ஒரு தலங்கோட கடலுக்கரை ஹோட்டலு தான்.
கடல்கரை ஓட்டலையா?
ஆமா.
அப்படி இப்படி திரும்பி நில்லுங்களேன்.
ஆ நிக்கிறோம்.
திரும்பி காட்டு கடல் கரைய
ஆ
இருக்குது கடல்
பாத்துட்டீங்களா?
பாத்துட்டேனே, கடலே இல்லையே, அங்க ஒரு காம்பவுண்ட் சுவர் தான் இருக்கு.
இருக்குது. திரும்பி பாரு, புண்ணாட்டம் பாரு.
பின்னழகு முன்னழகுலாம் என்கிட்ட காமிக்கிறீங்க.
ஆமா.
நான் மயங்க மாட்டேன் உங்களுக்கு.
உம்
ஆ
நான்லாம் நல்ல பையன்,
ஐயோ ஐயோ,
அப்ப காசு கொடு எங்களுக்கு.
காசு தரேன். ஆனா என்ன மயக்க மட்டும் நினைக்காதீங்க நீங்க.
ஆ சரி, இப்ப
நீங்க இங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஒளிஞ்சிக்கிறீங்க ஓடி ஓடி இப்படியே. சரி, நடு சென்டர்லாம் நிக்கிறேன், வாங்க.
வாங்க நடு
நில்லுங்க,
வாங்க வாங்க.
சென்டருக்கு வாங்க. என் பேரா?
நடு சென்டருக்கு வாங்க.
என் பேரு ஓவியா.
சரி, ஓவியான்னு சொல்லிட்டீங்க, என்ன ஊருன்னு கேட்டேன்.
ஓகே.
ம், கடலூர் தானா?
நானா இதே ஊர் தான், கடலூர் தான். அப்பா பிறந்த ஊரு கடலூர், அம்மா பிறந்த ஊரு காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம் பக்கத்துல இருக்கு.
ம், அப்படிங்களா?
ம் ம் ஆமா.
இப்ப வந்து ரெண்டு பேர் இருக்கீங்களே, ரெண்டு பேரும் எப்படி ஃப்ரெண்டா நீங்க?
ஃப்ரெண்டு இல்ல, அவங்க என்னோட பெரியவங்க, இருந்தாலும் ஃப்ரெண்டு நாங்க.
ஆ ஆ அதான் எப்படி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்?
அது எனக்கு பாட்டி.
பாட்டியா?
ஆமா.
இவ்வளவு இளமையா இருக்கிறவங்கள போய் பாட்டி நிட்டீங்களே, மனசாட்சி இல்லைங்களாங்க?
என்னங்க உங்களுக்கு கண்ணு தெரியலையா? இவங்க பாட்டி போல தெரியல உங்களுக்கு?
இல்லைங்க, இவங்க என்ன குசுமா இருக்காங்க பாட்டின்றீங்க. இங்க பாருங்க, பேருக்கு தான் பாட்டி, உங்க அந்த முறையில பாட்டி.
பேருக்கு தான் பாட்டி. ஆ ஆமா.
ஆமா.
Okay okay. இப்ப ஏன் பாட்டின்னு எப்படி வந்தாங்க இவங்க, எப்படி சொல்லுங்க அது விளக்கத்தை.
அவங்க எப்படி வந்தாங்கன்னா, தலைமுறை தலைமுறையில வந்து இதுக்குன்னு ஒரு ரிஸ்தா இருக்கும், ஓகேவா?
ம் ம் ரிஸ்தா. ஆ
கிறிஸ்தானா பெரியவங்க சின்னவங்கன்னு அப்படி ஏற்றி ஏற்றி
வந்து அப்படி இருக்கும்.
ஆ ஆ.
போடுவாங்க படி. நம்ம ஒரு ஒரு படி ஏற்றி ஏற்றி போடுவாங்க.
சரி சரி. ம்.
அது பேர் தான்.
அதே போல வந்து என்னோட வயசுலயும் பெரியவங்க அவங்க.
ஆ
அதனால அவங்க எனக்கு பாட்டி. நான் அவங்களோட நான் கம்மி ஏஜ். எனக்கு 20 ஏஜ், அவங்களுக்கு 40யோ 47.
50 வயசுன்னு சொல்லிவிட்டீங்களாங்க அவங்கள போய்.
ஐயோ, நாங்க 37 எனக்கு வயசு.
ஆ 37 தானே?
37. என்னோட எத்தனை வயசு பெரியவங்க?
அப்ப 47ன்னு சொல்லிவிடுறீங்க பாத்தீங்க, 37 தான்.
இல்ல அவ உங்களை உங்க உங்க அழகுல, ஏங்க உங்க
37 தான். 1987ல பிறந்தேன்.
ஆ
அழகுல பார்த்து அவ பொய் சொல்றா.
ஆமா, உன் அழகுல பார்த்து நான் மயங்கிட்டேன்.
ஏன் அழகலையா? நீங்க கொஞ்சமா மயங்கிட்டீங்களா?
நான் மயங்கல, அதான்
பாருங்க அவங்க மயங்கலங்க. எங்க நீங்க வாங்க.
பொய் சொல்றா.
அவதான் மயங்கி விழுறா உன் மேல.
சரி வாங்க.
வந்துட்டு தானே இருக்கா. இன்னும் எங்கங்க கிட்ட வந்துட்டே இருக்கணும்.
சரி வாங்க. நான் சரி கிட்ட உரசாதீங்க, வெக்கமா இருக்கு, கூச்சமா இருக்கு. ஐயோ இடுப்புல நட்டுறீங்களே. இப்ப மேட்ரு என்னன்னா,
ஐயோ சொல்லுங்க.
சொல்லு, ஏன் வைக்கணும்
எனக்கு வெக்க வெக்கமா வருதுங்க. எங்க நீங்க வேற.
சரி சொல்லுங்க,
சொல்லு.
ஐயோ தொடாதீங்க, இருங்க. என்ன மேட்டர்னா, நீ உங்க யாரையாவது லவ் பண்றீங்களா ரெண்டு பேரும்?
என்ன மேட்ரு?
பண்ணணும். 9 வருஷம் ஒரு பையன் கூட நான் குடும்பமே பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
9 வருஷமா?
ஆமா,
ஏ அப்பா, குடும்பம் பண்ணி என்னாச்சு?
அப்பா
குழந்தை குழந்தை பிறந்ததா?
குழந்தை பிறக்காது,
பிறக்காதா? ஏன்?
அது இல்லைங்க.
ஓ இல்லையா? அப்புறம் எப்படி குடும்பம் பண்ணீங்க?
சும்மா ஃப்ரெண்டா பழகினேன், லவ் பண்ணினே இருந்தேன்.
ஆ ஆ
இப்ப வந்து அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நாங்கள் பிரிஞ்சிட்டோம்.
9 வருஷம் கழிச்சு பிரிஞ்சிட்டீங்களா?
9 வருஷம் கரெக்டா.
அவங்களுக்கு கல்யாணம்லாம் இப்ப மறுபடியும் ஆயிடுச்சா?
அவன் கல்யாணம் இப்பதான் ஒரு 1.5 மாசம் ஆகுது கல்யாணம்.
ஓ கல்யாணம் பண்றதை உங்களை கழட்டி விட்டு போயிட்டாரு.
ஆமா,
கழட்டி விட்டு போய் குழந்தை பிறந்துச்சா? 1.5 மாசம் ஆகுதா?
குழந்தை 1.5 மாசம் ஆகுது. இப்பதானே லோடு ஏத்துவான்.
சரி சரி, இனிமேல் லோடு ஏத்துவாரு. சரி சரி.
லோடு ஸ்டார்டிங் எதனால பிரிஞ்சேன்னா, அவனுக்கு எனக்கு ஒரு பிரச்சனை, சின்ன பண விஷயம்.
எதனால பிரிஞ்சுது அதை ஏதாவது சொல்ல முடியுமா? பணம் நீங்க கொடுக்கணுமா அவரு கொடுக்கணுமா?
நான் அவன் வந்து எனக்கு கொடுக்கணும், கொடுக்க வேண்டியது ஒரு 4 லட்ச ரூபாய் கணக்கு வரும்.
ஆ ரைட்டு. ஆ ஆ
கொடுத்தேன். காசும் கொடுக்க தேவையில்ல, நீ என் கூட இருந்துங்க ஆதரவா சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அது அவன் கேட்கவே இல்லை. என்ன சொன்னா, நான் கல்யாணம் பண்ண போறேன், எனக்கு ஒரு வாழ்க்கை சரி பண்ணிக்க என்னையும் பார்த்துக்கன்னு சொன்னேன்.
ம்
அவங்க வீட்டுக்கு அவங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே தெரிய வச்சேன். போயிட்டு அவங்க வீட்லேயும் இருந்தேன் போயிட்டு கொஞ்ச நாள்.
ம் ம்
இப்படி இருந்தால் கொஞ்ச நாள் அவன் பேசாதனா. அப்புறம் செல்ஃபோன் வாங்கி கொடுத்தான், வாங்கி கொடுத்தேன்.
ம் ம் ம்
டாலிங்கில் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நாள் சின்ன என் நம்பரை பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டான். பண்ணோடனே ஏன்டா பிளாக் லிஸ்ட் பண்ணுறேன், வீட்டுக்கே போயிட்டேன் தேடி.
ம்
போனோடனே இல்லை எனக்கு வேறு பிரச்சனை கொஞ்சம், அதனால சரி ஓகே அப்படியே இருந்துக்கோ, நானும் இப்படியே இருந்துக்கோ, நீ என்னைக்கு பேச விருப்பப்படாது பேசுறேன்ட்டு நான் வந்துட்டேன்.
ம்
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வந்து இப்போ கொஞ்ச நாள் இருந்து எனக்கு டைவர்ஸ் வர ஒரு பாண்டு வாங்கி வக்கீல்லாம் வச்சு என்டிடேஷனில் உட்கார வச்சு கைது வாங்கி போனாங்க கல்யாணம்.
ம் ம் ம். ஓ டைவர்ஸ் வேற உங்களுக்கு வாங்கியிருக்காங்களா? முதல் முறையாக திருநங்கை காதலன் வந்து கல்யாணம் ஆகல, காதலனா தானே இருந்தீங்க?
காதலாக தான் இன்னும் கல்யாணம்லாம் ஆகலை.
கல்யாணம் பண்ணாத காதலனாக இருந்த ஒருவர் வந்து அவரோட லவர் கிட்ட, திருநங்கை லவர் கிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு போயிருக்காரு. உங்க பேரை சொல்லுங்க.
ஆமாம், டைவர்ஸ். என் பேர் மகா.
மகாவை டைவர்ஸ் பண்ணிட்டு போன காதலன், திருநங்கை மகாவை டைவர்ஸ் செய்த காதலன்.
காதலா
அவர் பேர் வந்து வேணாம் விடுங்க.
சரி,
சரி விடுங்க, பாவம் நல்லா இருந்துட்டு போட்டோம். நல்ல மனசுங்க உங்களுக்கு, பேரு சொல்ல வேணான்றாங்க பாருங்க.
எப்படி நல்லா இருப்பான் எங்க வகுத்து
சரி உங்க காதல
நான் ஆசிரமத்துக்கு போனவன் எப்படி நல்லா இருந்துருவான்? அவனுக்கு புள்ளே போற கூட நான் கடவுளை வேண்டிட்டு இருக்கிறேன்.
பரவாயில்ல, உங்களுக்கு அதிகம் கோவம் இருக்கணும் போல. திட்டுங்க, எவ்வளோ திட்டுங்க.
ஆ
ஏன் திட்டணும்?
அப்ப இப்ப திட்டுனீங்களா?
அவன் திட்டலாம்.
திட்டுங்க அவங்க.
எங்க உழைப்ப நைட்டு பாம்பு கடிக்க பள்ளி கடிக்க நாங்கள் நீண்டு வரோம். ஆம்பளை வருவானா, ஒரு லவ் பண்ண வரான், ஒரு வாங்கி சாப்பிட்டு நீட்டாக போய் கல்யாணம் பண்ணி போவாரான். அதுக்கு நாங்கள் ஏமாலையா?
ஆ பாவம் அந்த பொண்ணு பாவம், அந்த மாதிரி ஆள்ல மாட்டிக்கிச்சு.
நாங்கள் விஷ ஐயா. அந்த அவ எப்படி நம்பி வந்தாலே தெரியலையே.
ஒரு ஆம்பளைக்கு வெக்கம் எப்படின்னா, ஒரு ரெண்டு அழகிகளை பக்கத்துல வச்சிருக்கும் போது எனக்கு வெக்கமா இருக்காதா?
ரொம்ப.
இங்க பாருங்க ஓவியா, இங்க பாருங்க குஷ்பு. ஓவியா குஷ்பு பக்கத்துல இருந்தா வெக்கம் இருக்குமா இருக்காதா?
இருக்கு இருக்கு ரொம்ப.
அதனாலதாங்க. சரி சொல்லுங்க, உங்க காதல் கதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
காதல் அவங்க வந்து கேஸ் கொடுத்து கைது வாங்கினாங்க. அவங்க அம்மா அவங்க அப்பா வந்து அவங்க அக்கா எல்லாம் காலில் கையில் விழுந்து என் பிள்ளைய விட்டுரு, நீ சாமி பாரு, நீ எங்களுக்கு இருந்த போன என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், இல்லை நான் தூக்கு மாட்டி நான் செத்துருவேன், நீ கைது போடலான்னு மிரட்டி என்னை ரொம்ப இது பண்ணி விட்டு ஸ்டேஷனில் போயிட்டு கையெழுத்து போட்டு வெளியே வர பற்றி நான் ஒன்றுமே பேசலை அவங்கக்கிட்ட.
ம் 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 ம்.
நல்லா இருங்கடா, என் உழைப்பு 9 வருஷம் சாப்பிட்டால நல்லா இருக்கு சொல்லிட்டு வந்து வந்துட்டேன்.
சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்களா உங்க காதலனா?
இது இப்போ பார்த்தேன், இன்னைக்கு பார்த்தேன்.
இன்னைக்கு பார்த்து என்ன பண்ணாரு?
இன்னைக்கு பார்த்தாரு, மெக்கானிக்கல் தானே, இங்கே தான் இருக்கிறாரு.
ஆ ஆ
அவரை பார்த்துட்டு திரும்பி பார்க்காத, நான் பார்த்துட்டு பார்க்காத அப்புறம் வந்துங்க.
பார்த்துட்டு வந்துட்டே இருந்துட்டீங்க.
அவங்க பார்ப்பாங்க, நான் பார்க்க மாட்டேன்.
ஓகே ஓகே சரி.
ஏன்னா நம்ம கேஸ் கொடுத்துக்குறோம், அதனால வந்து அவங்க கூட நம்ம பேசக்கூடாது.
ம் சரி சரி ஓகே.
அதனால.